தாண்டவன் மாயக்கண்ணன் தெரிவிக்கின்றார், தர்மநந்தா, நீ சென்று பழங்கி பாறையிலே 91 கம்பத்தை ஊன்றி தவம் புரிந்து அந்த ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்று விடுவாய். அந்த அஸ்திரத்தை பெற்று வரும் வழியிலே இடையில் யாரேனும் தர்மம் என்று கேட்டால் கையில் இருப்பது பாசுபத கணை என்றும் கூட பாராமல் அதை நீ தானமாக கொடுத்து விடுவாய். ஏனென்றால் நீயோ தர்மத்தில் சிறந்தவன், ஆகையினால் உன்னால் அந்த பாசுபத கணையை பெற்று வர முடியாது தர்மநந்தா என்று மறுத்து விடுகின்றார் எங்களுடைய ஆபத்தாண்டவன். அதன் பிறகு என்னுடைய இளைய அண்ணன் பீமசேனன் கேட்கிறார், கண்ணா எனக்கு விடை கொடுங்கள், நான் சென்று பெற்று வருகின்றேன் என்று கேட்கிறார். அதற்கு எங்கள் ஆபத்தாண்டவன் தெரிவிக்கின்றார், பீமா, நீ சென்று பழங்கி பாறையிலே 91 கம்பத்தை ஒன்றி தவம் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர் இவனை சற்று சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக உன் எதிரே தாமதமாக தோன்றினால் நீ என்ன செய்வாய் தெரியுமா? உன் எதிரே இருப்பது சிவன் என்றும் கூட அறியாமல் உன்னுடைய தண்டாயத்தால் ஒரே அடியாக தாக்கி விடுவாய். நீயோ முன்கோபக்காரன், பொறுமை இழந்தவன், ஆகையினால் உன்னால் அந்த பாசுபத கணையை பெற்று வர முடியாது பீமா என்று மறுத்து விடுகின்றார். அதன் பிறகு என்னுடைய தம்பி நகுலன் கேட்கிறான், கண்ணா எனக்கு விடை கொடுங்கள், நான் சென்று வருகிறேன் என்று கேட்கிறார். அதற்கு எங்கள் ஆபத்தாண்டவன் தெரிவிக்கின்றார், நகுலா, நீ தவம் புரிவதற்காக செல்லும் வழியிலே இடையில் ஏதாவது ஒரு குதிரையை பார்த்தால், ஆகா, இந்த குதிரையின் மீது ஏறி சவாரி செய்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எண்ணி உன்னுடைய கவனம் முழுவதும் அந்த குதிரையின் மீது திரும்பிவிடும். நீ செல்லும் காரியத்தை மறந்து விடுவாய். ஆகையினால் உன்னாலும் அந்த பாசுபத கணையை பெற்று வர முடியாது நகுலா என்று மறுத்து விடுகின்றார். அதன் பிறகு என்னுடைய இளைய சகோதரர் சகாதேவன் கேட்கிறார், கண்ணா எனக்கு விடை கொடுங்கள், நான் சென்று வருகிறேன் என்று கேட்கும் பொழுது என்னுடைய ஆபத்தாண்டவன் தெரிவிக்கின்றார், சகாதேவா, அந்த பாசுபத கணையை பெறுவதற்கு இன்று செல்லலாமா, நாளை செல்லலாமா, இல்லை நாளை மறுநாள் செல்லலாமா என்று நீ நல்ல நேரம் பார்த்து கொண்டே காலத்தை கடத்தி விடுவாய். ஏனென்றால் நீயோ சாஸ்திரம் படைத்தவன், ஆகையினால் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் உன்னால் அந்த பாசுபத கணையை பெற்று வர முடியாது சகாதேவா என்று மறுத்து விடுகின்றார். அப்படி என்றால் யார்தான் சென்று பெற்று வருவது கண்ணா என்று என்னுடைய அண்ணர் தர்மர் கேட்கும் பொழுது அதற்கு எங்கள் ஆபத்தாண்டவன் மாயக்கண்ணன் தெரிவிக்கின்றார், ஒருவனே ஒருவன் வட கைலாசம் செல்லக்கூடியவன், அந்த வட கைலாசம் சென்று பளிங்கி பாறையிலே 91 கம்பத்தை ஊன்றி தவம் புரியக்கூடியவன், ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்று வரக்கூடியவன் ஒருவன் இருக்கின்றான் தர்மநந்தா என்று தெரிவிக்கின்றார் மாயக்கண்ணன். அவன் யார் கண்ணா என்று கேட்கிறார் என்னுடைய அண்ணர் தர்மபூபதியாகப்பட்டவர். அதற்கு எங்கள் ஆபத்தாண்டவன் மாயக்கண்ணன் தெரிவிக்கின்றார், அவன்தான் அர்ஜுனன் தர்மநந்தா என்று தெரிவிக்கின்றார்.
இதை கேட்ட என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் தர்மபூபதி என்ன தெரிவித்தார் தெரியுமா? கண்ணா, என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்? அர்ஜுனன் சென்று அந்த பழங்கி பாறையிலே 91 கம்பத்தை ஊன்றி தவம் புரிந்து ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்று வருவதா? முடியாது கண்ணா, முடியாது. ஏனென்றால் அர்ஜுனனை பற்றி தாங்களுக்கு தெரியாதது ஒன்றுமல்ல. ஏனென்றால் அர்ஜுனனோ பெண்ணாசை உடையவன், பேடி மனம் கொண்டவன், உரலு கல்லுக்கு சேலை கட்டி இருந்தாலும் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்கக்கூடியவன். ஆற்று மணலை எண்ணினாலும் அர்ஜுனன் மனைவியை எண்ண முடியாது. அப்படி இருக்கும் தருணத்திலே அவன் சென்று எப்படி பழங்கி பாறையிலே 91 கம்பத்தை ஊன்றி அந்த ஈஸ்வரனை நோக்கி தவம் புரிந்து அந்த ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை அவன் எப்படி பெற்று வருவான்? அவனால் முடியாது கண்ணா என்று என்னுடைய அண்ணர், உடன் பிறந்த அண்ணர் தர்ம பூபதியை என்னை பற்றி கேவலமாக எங்களுடைய ஆபத்தாண்டவனிடத்தில் பேசிவிட்டார். என் உடன் பிறந்த அண்ணனே என்னை பற்றி இவ்வளவு கேவலமாக பேசிவிட்டாரே என்று எண்ணும் பொழுது இந்த வார்த்தையை கேட்டவுடன் என் மனமாகப்பட்டது வேதனை அடைகின்றது. ஆம், என் உடன் பிறந்த அண்ணனே என்னை பற்றி இவ்வளவு கேவலமாக பேசிவிட்டாரே எங்கள் ஆபத்தாண்டவனிடத்தில் இனி நான் அவர் முகத்தில் எப்படி விழிப்பேன்? நான் எப்படி விழிப்பேன்? நான் என்ன செய்வேன் இறைவா? ஆம், என்னுடைய ஆபத்தாண்டவன் மாயக்கண்ணன் தெரிவித்தது போல் அந்த வடதேசமாக இந்திர நீலவனம் பழங்கிப்பாறை சென்று பழங்கி பாறையில 91 கம்பத்தை ஊன்றி தவம் புரிந்து அந்த ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்று வந்த பிறகுதான் என்னுடைய அண்ணர் முகத்திலே விழிப்பேன். அது வரையிலும் என்னுடைய அண்ணர் மீது அண்ணர் முகத்தில் விழிக்க மாட்டேன். என்னுடைய அண்ணர் மீது கோபம் கொண்டு இதோ புறப்படுகின்றேன் நீலவனம் பழங்கிப்பாறை, இதோ புறப்படுகின்றேன், நான் புறப்படுகின்றேன். இதோ அந்த நீலவனம் பழங்கிப்பாறை புறப்படுகின்றேன் நான். பெண்ணாசை பெண்ணாசை உடையோன் என்று என்னை பெண்ணாசை உடையோன் என்று அண்ணன் பெருமான் முன் சொன்னதாலே ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பெண்ணாசை உடையவன் என்று, பெண்ணாசை உடையவன் என்று அந்த பெருமாள் முன்னை சொன்னதாலே ஆ ஆ ஆ.
எனதன்னர் மீது கோபம் கொண்டு எனதன்னர் மீது கோபம் கொண்டு அர்ஜுனன் நான் ஏகினேன், நான் ஏகினேன் நான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அண்ணன் மீது கோபம் கொண்டு அர்ஜுனன் இல்லை ஏகினேனே. ஆ ஆ ஆ.
எனதனர் மீது கோபம் கொண்டு நான், எனதனர் மீது கோபம் கொண்டு நான் அர்ஜுனன் நான் வழி நடந்தேன், நான் வழி நடந்தேன் நான். ஆ ஆ ஆ ஆ ஆ.
என் மீது கோபம் கொண்டு அர்ஜுனன் வழி நடந்தே. ஆ ஆ ஆ ஆ.
இதோ என்னுடைய அண்ணன் மீது கோபம் கொண்டு புறப்படுகின்றேன். அந்த நீலவளம் பிள்ளைப்பாறை இதோ புறப்படுகின்றேன். என்னை பெண்ணாசை உடையோன் என்று அண்ணன் பெருமன் முன்னே சொன்னதாலே
உடையாள் என்று ஐயன் பெருமனுடன் சொன்னதாலே
அண்ணா எனது அண்ணன் மீது கோபம் கொண்டு நான் தான் அர்ஜுனனோ வழி நடந்தே.
அண்ணன் மீது கோபம் கொண்டு நானும் அர்ஜுனனும் வழி நடந்தேன்.
அந்த சரியற்ற மாமன் முன்னே என்னை தாறுமாறாய் சொன்னதாலே
நிலையிலே நானும் தாறுமாறா சொன்னதாலே
அண்ணர் மீது கோபம் கொண்டு நான் தான் அழகு மன்னர் வழி நடந்தேன்.
அண்ணன் மீது கோபம் கொண்டு நானும் அழிவனோடு வழி நடந்தேன்.
எனது தருமர் மீது கோபம் கொண்டு நான் தான் தனஜயனோ வழி நடந்தேன்.
தருமர் மீது கோபம் கொண்டு நானும் அழிவனே வழி நடந்தேன்.
எனது அண்ணர் மீது கோபம் கொண்டு அர்ஜுனனோ வழி நடந்தேன்.
அண்ணன் மீது கோபம் கொண்டு அர்ஜுனனோ வழி நடந்தேன்.
பெண்ணாசை உடையோன் என்று தர்மர் முன்னே சொன்னதாலே
பெண்ணாசை உடைய என்று பெருமாள் முன்னே சொன்னதாலே
தர்மர் மீது கோபம் கொண்டு தனஞ்சயனோ வழி நடந்தேன்.
தர்மர் மீது கோபம் கொண்டு தனஞ்சயனோ வழி நடந்தேன்.
அங்கே ஓட்டம் நல்ல பெண்ணடையை ஓடி வரேன் அர்ஜுனனோ. இதோ என்னுடைய அண்ணன் மீது கோபம் கொண்டு நான் அநேக வனங்களை கடந்து வந்து விட்டேன். அப்படி அநேக தூரங்களை கடந்து வரும் பொழுது இந்த வனமாகப்பட்டது கால பைரவர் வனம் என்று எழுதியிருக்கின்றது. ஆகையினாலே இதோ இந்த வனத்தை நான் அதி சீக்கிரமாக கடந்து செல்ல வேண்டும். இதோ புறப்படுகின்றேன் நான். கால பைரவன் வனந்த நீலே தாண்டி வானும் வழி நடந்தேன்.
காலபைரவன் வளர்ந்த நீலே தாண்டி வரும் வழி நடந்தே.
வனமாய் வனம் கடந்து வருகிறேனே வாழ்வீசேக.
வானம் கடந்து அந்த வழி நடந்தே.
ஓட்டம் பெரும் நாடையாய் ஓடி வாரேன் அர்ஜுனனோ.
ஓட்டம் பெருநடையம் ஓடிவானே அர்ஜுனனோ.
கால பைரவன் வனந்த நீலே தாண்டி வானோ வழி நடந்தே.
காலபைரவன் மனதனிலே தாண்டி ஓடிவானே.
ஓட்டம் நல்ல பெருநடையை ஓடி வாரேன் அர்ஜுனனோ.
நடைய ஓடிவானே அர்ஜுனனோ.
ஓட்டம் நல்ல.